நூற்றுக்கு நூறு உங்களை அன்புடன் வரவேற்கிறதுங்க. TET ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான போஸ்டிங் எப்போ போடுவாங்க? எல்லாத்தோட கேள்வியுமே அப்படிதான் இருக்கு, சரியா? ஆனால் இன்று நமது தமிழக முதல்வர் அவர்கள் சட்டப்பேரவையில் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அதாவது அரசு ஊழியர்கள் பணி ஓய்வு பெறும் வயது 60ஆக உயர்த்தப்பட்டுள்ளதுன்னு. கடந்த வருடம் 58 இருந்தது 59 அப்படின்றனால கொரோனா தொற்றுனால அறிவிச்சாங்க. தற்பொழுது 60 அப்படின்னு சொல்லிட்டு நீட்டிச்சிருக்காங்க. சரி, இதோட விளைவுகள் என்ன அப்படிங்கிறது இப்போ அப்புறம் வந்துட்டு போஸ்டிங்க்கு வரும்போது தான் வந்து தெரியும். நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களோட எக்ஸ்டெண்ட் வேலிடிட்டி வந்து கொஞ்சம் ரைஸ் ஆகும். நாம இன்னும் வந்து கொஞ்சம் வேலிடாக வந்து வெயிட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் தான் இருக்கும். சரி, இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, TET posting எப்போ போடுவாங்க? இதை பற்றி பேசாமே இருக்காங்க. டெட்டை பற்றி 110 விதியின் கீழ் சொல்லணும்னு எந்த விதமான அவசியமும் அந்த இடத்துல நான் அவங்க வந்துட்டு சொல்லணுன்ட்டு இல்லைங்களா இல்லையா? இன்னொன்று, இப்போ சட்டப்பேரவையில் இதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நமக்கு தான் வந்து அது வந்து இஷ்யூவாக தெரியுது தவிர அவங்களுக்கு வந்து அது இஷ்யூவாக தெரியாது. ஆனால் இவ்வளோ பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கோங்கன்றது அவங்களுக்கும் தெரியும். கல்வித்துறையில் அடிக்கடி நமக்கு பதில் வர்றது என்ன அப்படின்னா, படிப்படியாக பணியிடங்கள் பூர்த்தி செய்யப்படும். அப்புறம் வந்து இந்த தகுதி தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு உரிய முறையில் நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்களே தவிர நாங்கள் புறக்கணிக்கிறோம்னு சொல்லவே இல்லை. நம்ம ஒட்டு மொத்தமாக இத்தனாயிரம் பேர்த்தையும் புறக்கணிச்சாங்க அப்படின்னா அதோட பின்விளைவுகள் எப்படி இருக்குன்றது அவங்களுக்கும் தெரியும், சரியா? ஸோ அதனால வந்து அப்படியே டோட்டலாக அப்ரப்டாக நம்மளை தூக்கி போட்டுற முடியாது. நீங்கள் யாருமே என்னை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா, எல்லாத்துக்கும் வேலை போடலைன்னா கூட யாரோ ஒரு சிலருக்கு ஒரு வேலை எந்த ஏதோ ஒரு பேசிஸில் மார்க் பேசிஸில் கூட போட்டுடலாம். மார்க் பேசிஸில் போட்டால் யாரும் எதுவும் கேட்க முடியாது. ஸோ ஏதோ ஒன்று ஃபஸ்ட்டு மார்க் இல்லை எதுவோ ஒன்று, ஓகேவா? ஸோ இப்போ சீனியாரிட்டி வைஸ் எப்படினாலும் அவங்க வந்து ஃபில் பண்ண தான் பார்ப்பாங்களே தவிர டோட்டலாக ஒருத்தருக்கு கூட வேலை போடாமல் இருந்தாங்க அப்படின்னா அது வந்து எவ்வளோ தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து அந்த அமைப்புகளுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும், சரிங்களா? ஸோ அதனால் வந்து போட மாட்டாங்கன்னு எல்லாருமே வந்து அதிருப்தி அடையிறத விட கண்டிப்பாக போடுவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இன்னும் இருக்குது. இன்னும் இந்த வாரத்துக்குள்ளே அறிவிக்கல. நமக்கு வந்து டிஆர்பி வெப்சைட்டில் தான் வந்துட்டு போடுவாங்களே தவிர போஸ்டிங்கை பற்றி அங்கே வந்து முதல்வர் வந்து ஆசிரியர் தகுதி தேர்வை பற்றி பேசணுன்ற எந்த விதமான இதுவும் இல்லை, ஓகேவா? ஸோ அவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் அந்த இடத்துல கொடுக்க வேண்டியது இல்லை. அங்கே ஒரு ஜிஓ பாஸ் பண்ணுறாங்க, ஒரு சட்ட மசோதா தாக்கல் பண்ணுறாங்க, ஒரு அதான் அரசாணை ஏதாவது போடுறாங்க அப்படின்னா தான் ஆசிரியர் தகுதி தேர்வு வாரியத்தின் கீழே வந்து பணியிடங்களை காலி நிரப்புறதுக்கு எதுக்கு அரசாணை போடணும்? அரசாணை அதுக்கு தான் வந்து அவங்க ஏற்கனவே ஏஜ் ஃபில்டர் இப்போ எதுக்கு போட்டிருக்காங்க? இதுலேயே பாதி பேர் முடிச்சிருவாங்க கண்டிப்பாக, இதுலேயே பாதி பேர் போயிடுவாங்க. அடுத்தது ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அதுக்கு தான் இப்போ கொண்டு வந்திருக்காங்க, ஃபில்டர் பண்ணுறதுக்கு தான், ஓகேவா? ஸோ அடுத்து வந்து எதில் ஃபில்டர் பண்ணுவாங்கன்னு தெரில. ஒரு வேளை மார்க்லையா கை வைப்பாங்களா, இல்லை வந்து சீனியாரிட்டியில் கை வைப்பாங்களான்னு தெரியல. ஏதோ ஒன்றில் கை வைப்பாங்க, ஸோ ஓகேவா? ஸோ வெயிட்டேஜ் கண்டிப்பாக கிடையாது, அது வேணான்னு சொல்லி முன்னவே சொல்லிட்டாங்க. வெயிட்டேஜ் போடுவாங்களான்னு தெரியல. ஸோ அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக யாருக்காவது ஒருத்தருக்கு எதனால ஒரு நோட்டிஃபிகேஷன் விட்டு தானே ஆகணும். இதான பதில் பிரச்சனையில் நின்றுட்டு இருக்கோம். நம்மளை ஒன்று கை தட்டணும், இல்லை கல்லெடுத்து அடிக்கணும். ரெண்டுமே பண்ணாமல் அப்படியே தப்பிச்சு ஓடிட முடியாது, ஓகேவா? ஸோ எதாவது ஒன்று பண்ணி தான் வந்து என்ன பண்ணணும்னா நம்மளை ஃபேஸ் பண்ணணும்ல. 80,000 பேரோட குடும்பம் இருக்குது இல்லை, 80,000 பேரோட குடும்பங்களோட ஓட்டு முக்கியம் இல்லை.
அப்போ வந்து அப்படியேவும் புறக்கணிக்க முடியாதுல்ல. பாதி பேத்துக்காவது வேலை போட்டால் தானே மனசு அந்த திருப்தினாச்சும் போடுவாங்க. சரி பரவாயில்ல, எங்கள் ஆளுங்களுக்கு கொஞ்சமாவது வேலை போட்டிருக்கீங்க, அதனால் வந்து நாங்கள் சந்தோஷப்பட்டு ஓட்டு போடுறோம்னா நம்ம சொல்லுவோம்ல. இப்போ போகிற பாருங்கள், கேங்மேன் வந்து பணி வந்து நைட்டோட நைட்டாக போட்டாங்க. 5000 பணியிடங்கள் வந்து அரசு அது கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டு இருந்துச்சு, ரிசல்ட் வந்துச்சு, உடனே நைட்டோட நைட்டாக 5000 போஸ்ட் போட்டு முடிச்சிட்டாங்க. ஸோ எப்படின்னு தெரியல, அப்பீல் பண்ணி போட்டுட்டாங்க. அடுத்து பாருங்கள், ரேஷன் கடை ஊழியர்களுக்கு வந்துட்டு இப்போ இது பண்ணிட்டு இருக்காங்க. கேட்க கேட்க ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க, யாருக்கும் நிறுத்தலை. ஓகேவா? ஸோ கடனை ரத்து பண்ணாங்க. அடுத்தது வந்துட்டு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கல்வி கடனை ரத்து பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து மேற்கோள் காட்டுறோம் அப்படின்ட்டு மறுபடியும் அங்கேயும் சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ ஒவ்வொன்றா வந்து பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இப்போ ரேஷன் கடை ஊழியர்களோட ஊதிய உயர்வை பற்றி இப்போ பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து இப்போ தொழிற்சங்கங்கள், இப்போ ஒவ்வொன்றா என்னன்னே தெரில, எல்லாரும் ஒட்டுக்கா நம்ம கூட இறங்கி எனக்கு ஏதோ இந்த டைமில் கேட்டால் தான் கிடைக்கும்னு நினச்சி எல்லாருமே வந்து கேட்குறாங்களோ, அதுவும் எனக்கு என்னென்னு புரியல. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு போராட்டம், யாரோ ஒருத்தர் வந்து இந்த போராட்ட காலத்தில் சேர்ந்துக்கிட்டே இருக்காங்களே தவிர குறைஞ்ச பாடம் காணோம், கூடிக்கிட்டே தான் போகுதே தவிர குறையவே இல்லைன்னு நான் சொல்கிறேன். அதாவது நேற்று பார்த்தோன்னா அங்கன்வாடி சொன்னாங்க, ஊழியர்கள் சொன்னாங்க, அப்புறம் ரேஷன் கடை சொன்னாங்க, அப்புறம் இப்போ இன்றைக்கி போக்குவரத்து கழகம், அதுக்கு முன்னாடி போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் சொல்லி போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. ஏதோ ஒருத்தருக்கு இவ்வளோ நாளாக கோரிக்கை ஒரு வேளை கேட்காம இருந்தாங்களா, இல்லை இப்போ கேட்டால் தான் கிடைக்கும்னு நினச்சி கேட்குறாங்களா, இல்லை அரசாங்கமும் அதுக்கு தகுந்த மாதிரி தேர்தல் காலத்தில் மட்டும்தான் எல்லாத்தையும் செய்வாங்களா, ஒன்றுமே புரியல எனக்கே. ஆனால் ஒன்று மட்டும் தெரியும், நம்மளை டோட்டலாக முழுமையாக புறக்கணிக்க முடியாது. ஏன்னா நம்மளோட ஸ்ட்ரென்த் அதிகம் எல்லாத்தோட. வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களோட மனவேதனை என்னென்னா உங்களுக்கு புரியும். அதனால் டெஃபினட்டாக எல்லாத்துக்கும் கிடைக்கலனாலும் கொஞ்சமாச்சும் போட்டாவது நம்ம கொஞ்சம் முயற்சி, சரி அடுத்து நமக்கு கிடைக்குனாலும் நம்ம வெயிட் பண்ணுவோம். எனக்கு முன்னாடி இருக்கவங்களுக்கு போட்டால் நான் சந்தோஷப்பட்டு சரி அடுத்து எனக்கு தான் கிடைக்கும், நான் ஒரு 6 மாதமோ 1 இயரோ வெயிட் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருப்பேன். ஸோ சுத்தமாக வந்து முன்னாடியும் போடல பின்னாடியும் போடலன்னா நான் கேட்பேனா கேட்க மாட்டேன்னா கண்டிப்பாக இருக்குங்க. அதனால் வேலை கண்டிப்பாக எனக்கு கிடைக்கணுன்ற நம்பிக்கையை உடைக்கிற மாதிரி நாமும் தான் அப்படின்லாம் சொல்லி சில பேர் சொல்கிறீங்க. நாமெல்லாம் போட முடியாது. அதனால் இருக்கு வரத்துக்கு வாய்ப்பு ஏராளமாக இருக்கிறது. சரிங்களா? ஸோ இதுதான் என்னோட பதில். நான் வராதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் வரும்னு தான் சொல்லுவேன். ஏன்னா போட்டு தான் ஆகணும். அது வந்து அவங்க அந்த கட்டாயத்துக்குள்ளே இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படி. நன்றிங்க.